வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா, இதில் இருக்கிற எல்லா காயும் போட்டு பருப்பே இல்லாமல் சில சாமான்களோட தேங்காயை வச்சு அரைச்சி விட்டு ஒரு பொரிச்ச கூட்டு பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இதை எல்லாத்தையும் நல்லா காம்பெல்லாம் நறுக்கி தொலிலாம் சீவி எல்லாம் எப்படி பண்ண எல்லாத்தையும் நல்லா அலசி இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இந்த தேங்காய் இல்லாத பொரிச்ச கூட்டுக்கு இப்போ நம்ம ஆற்றுல என்னென்ன காய்கறி இருக்குது அப்படின்னா, பரங்கி கொட்டை, கத்திரிக்காய், இந்தமாரி பட்டை அவரைக்காய், தக்காளி பழம், முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சௌச்சௌ. உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறிகள்னு இருந்துக்கோ எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி கொஞ்சம் வச்சுருக்கேன், இதையும் உரித்து இதுவும் கூட சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் எப்படி இது இல்லை பருப்பு இல்லாமல், பைத்தம் பருப்போ துவரம் பருப்போ எந்த வித பருப்பும் இல்லாமல் இது எப்படி கூட்டு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பொரிச்ச கூட்டுக்கு காய் வேக வைக்க போகிறோம். அதனால நான் குக்கரில் கல் உப்பு போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் தண்ணியில் நல்லா உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அலசி அப்புறம் வெறுஞ்சலத்தில் ஊற வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் போடுறேன். குக்கரில் போடணும். நான் ஓப்பன் விசிலில் தான் வச்சு வேக விட போகிறேன். உங்களுக்கு குயிக்காக ஆகணும்னு தோணிச்சுனாக்க நீங்கள் இதில் கூட வைக்கலாம். குக்கரில் மூடி போட்டு வச்சு நல்லா ஒரு விசில் வந்த உடனே எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் குழவா வேணும்னா 2 விசில் வச்சுக்கோங்க. இது வந்து டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், வத்த குழம்பு, வெரைட்டி ரைஸு, அந்தமாரி எதுக்கு வேணாலும் இந்த கூட்டை தொட்டுக்கலாம். இதுக்கு no onion, no garlic, no dal. துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு, எந்த விதமான பருப்பு வகைகளும் இதுக்கு போடலை நம்ம. இதுக்கு வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலைலாம் இருந்தால் கூட நம்ம நல்லா ஊற வச்சு இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு 2-3 வாட்டி அலசி ஜலத்தில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன்.
இந்த கூட்டு குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற கூட்டு இது. இதுக்கு கொஞ்சம் தக்காளியும் இதுவும் கூட நான் போட்டுட்டேன். இதுக்கு ஒரு சாமான் ஒன்று அரைச்சி வறுத்து அரைச்சி விடணும். அதெல்லாம் வந்து நான் எப்படி அரைச்சி விடுறது என்னங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இதுக்கு தேவையான ஜலம் விடுறேன் நான். ஜலம் நிறைய இழுக்காது, ஏன்னா வாட்ரு கண்டென்ட் உள்ள காய்கறிகள்லாம் நிறைய போட்டிருக்கிறதுனால அதுவே ஜலம் விட்டுக்கும். இப்போ இதுக்கு நான் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். இப்போ இது வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா ஓப்பன் விசிலில் வச்சு வேக விடலாம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன். ஓப்பன் விசிலில் வச்சு நான் வேக விடுறேன். இது வெந்து வரட்டும். இப்போ நம்ம இந்த பொரிச்ச கூட்டுக்கு தளர்த்தியாக வச்சா பொரிச்ச குழம்பு, கெட்டியாக பண்ணினா பொரிச்ச கூட்டு, இவ்வளோதான் வித்தியாசம். இதுக்கு இப்போ இந்த சாமான்கள்லாம் நம்ம வறுத்து அரைச்சி விட போகிறோம். தக்காளி, பச்சை மிளகாய், பயத்தம்பருப்பு, மிளகு, பெருங்காயம், வெந்தயம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, தனியா, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை, இஞ்சி, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் வதக்கி இது கூட தேங்காயை வதக்க வேண்டாம், தேங்காயும் வச்சு நம்ம அரைச்சி விட போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ அடுப்பை வதக்கிறதுக்காக இதெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதுக்காக அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். எண்ணெய் இதுக்கு தேவையானது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த பொடியை நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக கூட பண்ணி வச்சுக்கலாம். அப்படி பண்ணும்போது இஞ்சிக்கு பதிலாக சுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய்க்கு பதிலாக வத்த மிளகாய் பண்ணணும். தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து இந்த பொடியெல்லாம் பண்ணி வச்சு மற்ற சாமான்கள் எல்லாம் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுன்ட்டு அரைக்கும்போது அதுவும் கூட வந்து கொத்தமல்லி, தக்காளி இதெல்லாம் வச்சு அரைச்சிக்கணும். காஞ்ச மிளகாய் வேண்டான்னு, காஞ்ச மிளகாய் வச்சா ஒரு டேஸ்ட்டு, பச்சை மிளகாய் வச்சா ஒரு டேஸ்ட் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சாமான்கள் எல்லாத்தையும் இதில் கொட்டுறோம். கொட்டி இதை வறுக்கணும். இந்த கூட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்க.
எல்லாத்தையும் நல்லா வறுத்து அது வரும்போதே பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் வதங்கிடும். என்ன பண்ணுறோம், இது வதங்கட்டும். இது வதங்கி வறுபட்டு இந்த பருப்புகள்லாம் வறுபட்டு இந்த தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சிலாம் வதங்கி வரணும். அரை வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லியை தூக்கி போடணும். இப்போ வதங்கின்னு இருக்கு. சில சமயங்களில் என்ன தெரியுமா பண்ணால், இந்த பச்சை மிளகாயெல்லாம் வெடிக்கும். வெடித்து வெளியில் வந்து விழும், நம்ம மேலே கூட வந்து விழுந்துடும். நம்ம என்ன பண்ணணும், இந்த பிரச்சனை வராமல் இருக்கணும்னா பச்சை மிளகாயை நறுக்கியோ கீரியோ போட்டுடணும். இப்போ வந்து கொத்தமல்லியை நான் அலசிட்டேன். இந்த கொத்தமல்லியை இதில் போட்டுக்கிறேன். இதை போட்டு இதோடையே வதக்கணும். இந்த கொத்தமல்லி இல்லைனாலும் பரவாயில்ல, வேணும் கண்டிஷனாக வேணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அதுமாரி இஞ்சி இல்லைன்னா சுக்கு பொடி கூட கூட்டு கொதிக்கும்போது போட்டுக்கலாம். கொத்தமல்லி அவாய்ட் பண்ணிவிட்டு புதினா போட்டுக்கலாம். இல்லை புதினா பாதி கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஆனால் கருவேப்பிலை போட வேண்டியது இல்லை. கருவேப்பிலை போட்டால் டேஸ்ட் அவ்வளோ நன்னா இல்லை. இந்த கொத்தமல்லி இல்லை தனியாக வெறும் புதினா இல்லைன்னா இதில் பாதி அதில் பாதி போட்டு பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இப்போ சிம்மில் வச்சு வதக்குவோம் சித்த நாழி. இப்போது கொஞ்சம் வதங்கட்டும் பார்க்கலாம். இது இந்தமாரி குத்தி குத்தி விட்டீங்கன்னா சட்டுன்னு ஈஸியாக வதங்கிடும். இந்த தோலி வெடித்தா போதும். இந்த தோலி உறிஞ்சி இது வெடித்து வரணும். நான் அது அடுப்பை வதங்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் தேங்காயை வச்சுட்டு மிக்சியில் நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காய் வச்சு அரைக்கலாம். இல்லை அப்படிங்கிறவ பாதி ஒரு மூடியில் பாதியை இதோடு வச்சு அரைச்சுட்டு பாதியை துருவின தேங்காயை நல்லா நம்ம வறுத்துட்டு தேங்காய் எண்ணெயில் வறுத்து கூட்டு இறக்கும்போது தாளித்து கொட்டிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை வேண்டான்னா ஃபுல்லாகவே ஒரு முடியும் அரைச்சி விட்டும் பண்ணலாம். இது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ ஆறிட்டு நம்ம இதெல்லாம் இந்த பேஸ்ட்டு விழுது அரைக்கிறதுக்காக இதை மிக்சியில் மாற்றின்னு இருக்கோம். இதுலேருந்து நமக்கு தேவையான தேங்காயை எடுத்து இதில் போட்டு விடலாம். அதாவது இந்த தேங்காயெல்லாம் இந்தமாரி சில சமயங்களில் துருவும் போது பல்லு பல்ல வந்துடும் பற்றியில், அதை இந்தமாரிலாம் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் தேங்காயை எடுத்து போட்டுட்டேன். தேங்காய் கொஞ்சம் வறுத்தும் போட போகிறேன். வறுத்து போடுறோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டு. வறுத்து போடுற ஐடியா எல்லாமே அதையும் சேர்த்து இதோடு அரைச்சி விட்டேன்னா அது ஒரு டேஸ்ட்டு. இதை அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம்.
நான் வந்து இப்போ எண்ணெய் சட்டி காஞ்சி கொடுத்து தேங்காய் எண்ணெயை விட்டுண்டு கடுகு தாளிச்சுண்டு கடலை பருப்பை செவக்க வறுத்துண்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை போட்டு இதில் என்னென்னா நான் வறுத்துட்டுருக்கேன். செவக்க வறுத்து போடணும். நீங்கள் வந்து கொப்பரைக்காய் இருந்தால் அது கூட வறுத்து போடலாம். கொப்பரைக்காயை கீறும்போது விழுந்துடுத்துன்னா அதை பல்ல பல்ல நறுக்கி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன்னா இந்தமாரி துருவி இந்தமாரி போடுற சில கூட்டுகளுக்கு இந்தமாரி துருவி இந்தமாரி எண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் வறுத்துட்டு போடலாம். தேங்காய் எண்ணெய் இல்லைங்கிறவா கடலெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் வேண்டாம் கொலஸ்ட்ரால் அப்படின்லாம் நினைக்கிறவா விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவா இதுலேயும் போடலாம். செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் அதுமாரி அவள்கிட்ட அவள் வாரத்தில் என்ன எண்ணெய் இருக்கோ அதில் வறுத்து கோல்டன் கலரில் வறுத்துட்டு தாளித்து கொட்டி இறக்கலாம். இது வந்து இப்போ இதில் ரெண்டு நான் கருவேப்பிலை போட்டுக்க போகிறேன். இந்த இதுக்கு தேவையான கருவேப்பிலை இதையும் வறுத்துக்கணும். நல்லா வாசனை கமகமன்னு இந்த தேங்காய் எண்ணெயோட சேர்ந்து இந்த கருவேப்பிலை தேங்காய் துருவல் இதெல்லாம் ரொம்ப வாசனையாக வருது. இது வந்து கேரளா சைடில் இந்த பார்டரில் கன்னியாகுமரி திருநெல்வேலி சைடில் இருக்கிறவங்களாம் இந்த டிஷ்ஷை அடிக்கடி பண்ணுறா. இது ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளும் அதேமாரி பண்ணுவோம். இப்போ நல்லா சவுந்து ஊற்று பருப்பெல்லாம் நான் அது வந்து இதிலே இருந்தால் இந்த இலுப்பச்சட்டி வந்து ரொம்ப காப்பர் பாட்டம் உள்ள இலுப்பச்சட்டி இதுலேயே இருந்ததுன்னு வைங்களேன் தீஞ்சு போயிடும். அதனால நான் இப்போ எதுக்கு இதுக்கு மாற்றிக்கிறேன். கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, சேப்பு காராமணி, கருப்பு காராமணி, டபுள் பீன்ஸு, ராஜ்மா பருப்பு, இந்தமாரி காஞ்ச சுண்டல் வெரைட்டிஸ் எது இருந்தாலும் இந்த பாருங்க, இதுமாரி வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இதில் நைட்டே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போடலாம். இந்தமாரி வேக வச்சு இல்லை அந்த காய் வேகும்போது இதோட போட்டு வேக விட்டு விடலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சோம் இல்லையா, ஓப்பன் வெசலில் வச்சு வேக விட்டுருக்கோம். இப்போ இதுக்கு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு நம்ம அரைச்சோம் இல்லையா, வதக்கி அரைச்சோம் இல்லையா ஒரு பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை நம்ம இப்போ இதில் விடணும். விட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டேன்னா இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிண்டு நம்ம ஏற்கனவே ஒரு தடவை வதக்கிட்டோம், இருந்தாலும் ஒரு தடவை கொதிக்க விட்டுட்டு அப்புறமா இந்த தாளித்து கொட்டினதெல்லாம் போட்டு கழறி இறக்கணும். நான் இப்போ மிக்சி ஜாரில் நிறைய இருக்கிறதுனால இதை அலம்பி விட்டுக்க போகிறேன். இதுக்கு கொத்தமல்லிலாம் வதக்கி அரைச்சி விட்டுன்றதுனால இப்போ மறுபடியும் இன்னொரு தடவை கொத்தமல்லி இதில் இறக்கி வச்சு போடணுங்கிறது கிடையாது. அப்படி போடணுன்னாலும் போடலாம், வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஒன்றும் தப்பு இல்லை. அதுமாரி அதையும் அரைச்சி விட்டு போட்டு விடுங்கோ.
புதினா இருந்தால் புதினா அதோடு சேர்த்து வச்சு அரைச்சி போடலாம். நான் நிறைய அரைக்கும் போது வதக்கும் போது நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், பல தினுசுகளில் பண்ணலான்ட்டு. அந்தமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ, நல்லா இருக்கும். இதுக்கு no oil, no garlic, no dal. துவரம்பருப்பு, பயத்தம்பருப்புன்னு இந்த மாதிரி எந்த வித பருப்பும் போடலை. இப்போ இதை நான் வந்து கலர போகிறேன். அதுக்கு முன்னாடி அடுப்பை பற்ற வச்சுக்கணும். இதை வந்து இப்போ நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு இதோட இறக்கலாம். சில டிஷ்ஷஸில் வந்து பயத்தம்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டும் பாதி பாதியாக, இதில் பாதி அதில் பாதி நல்லா ஊற வச்சுட்டு களைஞ்சி ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி போட்டு நல்லெண்ணெய் விட்டு பெருங்காயத்தையும் போட்டு வேக விட்டேன்னாக்க நல்லா மலர வெந்து வந்துடும். அது கூடயே பெருங்காயத்தை போட்டு இது பண்ணும்போது அந்த பெருங்காயம் பருப்பு வந்து பருப்புனால வர அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இல்லை அப்போ போடலைன்னா அதுக்கப்புறமா சமையலில் சேருங்கோ. சில பேர் பூண்டு சேர்க்குறேன் அப்படின்னா ஓகே, அதுவும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து அவளுடைய விருப்பம். இப்போ வந்து இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து தலை நல்லா கொதிச்சதுன்னா இந்த நம்ம அரைச்சி விட்டதோட இதோடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இதில் சேனக்கிழங்கு இருந்தால் அது சேர்த்துக்கலாம். சேப்பங்கிழங்கு ஒத்து வராது இதுக்கு. சர்க்கரை கிழங்கு இருந்தால் சேர்க்கலாம், இதுமாரி சேர்க்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும் பார்ப்போம். நம்மளோட இந்த எல்லாத்தையும் காய்கறிகள் எல்லாம் போட்டு ஆல் வெஜிடபிள்ஸும் போட்டு பருப்பு இல்லாத பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிட்டு நல்லா கொதிச்சு விட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அதில் போடுறோம். இப்போது எல்லாம் ரெடி ஆகிட்டு நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம். நம்ம பண்ண பொரிச்ச குழம்பை சர்விங் பவுலுக்கு மாற்றலாம். இது வந்து சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். உங்களுக்கு தேவை கொஞ்சம் இல்லை எனக்கு கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவா பருப்பு போட்டுக்கலாம். துவரம் பருப்பு, பைத்தம் பருப்பு இல்லை ரெண்டும் கலந்து போட்டுக்கலாம். இப்படி வேணாலும் பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க.